ஹாய் மக்களே, welcome to A2Z Chennai Realestate. உங்களோட வீடு வாங்குற கனவை நனவாக்கி கொண்டிருக்கும் உங்களோட A2Z Chennai real எஸ்டேட்லேருந்து இப்போ ஒரு வீடு பார்க்க வந்திருக்குங்க. இந்த வீடு எங்கே இருக்குது அதெல்லாம் பார்க்கணுன்னே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா சொந்தங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பார்க்குற வீடியோக்கு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் யாராவது வீடு லேண்டு அப்பார்ட்மெண்ட் பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்க நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்க. இது வந்து போரூர் டிஎல்எஃப் பேக் சைடில் உங்களுக்கு வந்து போரூர் ஜங்ஷன்லேருந்து ஜஸ்ட் ஒரு 5 கிலோமீட்டர்ஸில் கெருகம்பாக்கம்ன்ற சைட்டில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு பாஸ்ட் லொக்கேஷனில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா காசா கிராண்ட் எலிசியம்ங்க. நல்ல ஒரு பெரிய வந்து அப்பார்ட்மெண்ட்டு, ஒரு 3500 அப்பார்ட்மெண்ட்ஸ் இருக்குது. அதுக்கு நியர்பைல இதாங்க நீங்கள் வந்து பார்க்க அந்த ப்ராப்பர்ட்டி எவ்வளோ சூப்பராகவும் நல்லா ஒரு லக்ஸரியாகவும் இருக்குங்க. ஒரு 30 ஃபீட் ரோட்டில் ஃப்ரண்டேஜ் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 27 அடி வருங்க. உங்களுக்கு ஃப்ரண்ட்ல வந்து உங்களுக்கு வந்து ஒரு காரும் நிறுத்திக்கலாம், அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு 30 ஃபீட் ரோட்ல இருக்குங்க. இந்த சைடில் உள்ளேயும் ஒரு கார் பார்க்கிங் இருக்குங்க. வாங்க இந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் பார்க்கலாம். நம்ம பண்ணுறது எல்லாமே டேரக்டான ப்ராப்பர்ட்டி தாங்க, எந்த வித ப்ரோக்கரேஜ் சார்ஜ் பண்ணுறதில்ல. அதனால டேரெக்டாக ஸ்க்ரீனில் நம்பர் கால் பண்ணிட்டு இந்த வீடை வந்து உடனே வந்து வாங்கிக்கோங்க. இந்த வீட்டில் பொறுத்த வரைக்கும் 2 ப்ளஸ் இருக்குங்க. ஒரு ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா 4 பெட்ரூமாக பண்ணி கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் வந்து இது ஒரு ரோடு, பேக் சைடில் ஒரு ரோடு இருக்குங்க. வாங்க இந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்த்துடலாம். நல்ல ஒரு கிராண்டியரான எலிவேஷன் தாண்டின உடனே உங்களுக்கு வந்து கேட் பாருங்க, எஸ்எஸ்ல வந்து அழகாக பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட்ல வந்து ஒரு ஹார்ஸோட டைல்ஸ் வந்து ஒட்டி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ ப்ரீமியமாக அழகாகவும் இருக்கு பாருங்க. எலிவேஷன்ல ஒரு பர்குலா ஸ்டைல் போட்டிருக்காங்க, எலிவேஷன் டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமா இருக்குங்க. உள்ள வந்தீங்கன்னா நல்ல ஒரு Innova type XUV type car நீங்க நிறுத்தலாம். ப்ளஸ் வந்து ஒரு 4-5 பைக் நிறுத்திக்கலாம். மேலே எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு அழகாக வந்து ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. ஒரு ப்ரீமியமான ஒரு குவாலிட்டியான ஒரு டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு எவ்வளவு சூப்பராக இருக்கு பாருங்க. செட் பேக் எல் டைப்ல உங்களுக்கு வந்து இருக்குங்க பாருங்க. இதுக்கு பேக் சைட்லயே வந்து உங்களுக்கு வந்து ரோடு தாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கார் பார்க்கிங், நல்ல ஒரு ஸ்பேஷியஸான கார் பார்க்கிங். கார் பார்க்கிங் சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 15.5க்கு ஒரு 18ன்ற சைஸ்ல கார் பார்க்கிங் இருக்கு. மேலே எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு நல்லா அழகாவே பண்ணி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து நார்த் ஃபேசிங் வீடு, இது வந்து ஈஸ்ட் என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 1 crore and 15 lakhs வருங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீக்ல உங்களுக்கு வந்து மெயின் டோர் பண்ணியிருக்காங்க. அழகான ஒரு சேஃப்டி கேட்டும் பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் டோரை வந்து திறந்து உள்ள வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஹால் தாங்க. ஹால் எவ்வளோ வந்து ஒரு பிரம்மாண்டமாகவும் அழகாகவும் இருக்கு பாருங்க. 2 ஜன்னல் வச்சு உங்களுக்கு வந்து இந்த ஹாலு நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு ஹால் தாங்க. மேலே எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு டிவி யூனிட் பண்ணியிருக்காங்க. நல்ல வெளிச்சம் காற்று நல்லா இருக்குங்க. இந்த ஹாலோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு 16க்கு ஒரு 15 சைஸ்ல இந்த ஹால் வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. மேலே எல்இடி ஸ்பாட் லைட் நல்ல ஒரு டீசென்ட் லுக்கு தருங்க. 100 இன்ச்சு டிவி நீங்கள் வச்சுக்கலாம், அதுக்கேற்ற மாதிரி அழகாகவும் இருக்குங்க. எல் டைப்ல கவுண்டர் இது பண்ணிக்கலாம், சோஃபா போட்டுக்கலாங்க. இதுல என்ன ப்ளஸ்னா இங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அப்படியே அழகா வந்து உங்களுக்கு வந்து டைனிங் ஏரியா தனியாகவே கொடுத்துருக்காங்க. இதுலேயும் மேலே எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு ஃபால் சீலிங் நல்ல ஒரு பெரிய ஜன்னல் கொடுத்துருக்காங்க. இங்க ஒரு வாஷ் பேஷன் ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க இந்த ஹாலு. ஹாலில் வந்து உங்களுக்கு வந்து டைனிங் ஏரியா, இந்த ஹாலும் வந்து ஃபுல்லாகவே ஃபர்னிஷ் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே வந்து ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செட்பேக்கு டோரு. செட்பேக் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3க்கு ஒரு 27ன்ற சைஸில் செட்பேக் இருக்குது. பாருங்க, ரோட்லேருந்து பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பேக் சைடும் ரோடு இருக்குங்க. ஸோ இதுலேயும் வந்து ஆளுங்கெல்லாம் வந்துட்டாங்க, இதுலேயும் வந்து ரிசைட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இங்கே காசா கிராண்ட் எலிசியமும் ரொம்ப நியர்பையில் நல்லா அழகாகவே வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு அழகான ஒரு பால்கனி பார்த்தோம், செட்பேக்கு. இது கிச்சன். கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா அக்னிமுல் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லாம் வந்து ப்ரொவிஷனும் உங்களுக்கு வந்து இருக்குங்க. நல்ல ஒரு அழகான ஒரு மாடலர் கிச்சன் பண்ணியிருக்காங்க. இந்த கிச்சனோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 9க்கு ஒரு 13ன்ற சைஸில் ஒரு பெட்ரூம் சைஸில் இந்த கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாகவே கவுண்டர் டாப்பும் கிரானைட்ல பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு வந்து பிரேக்ஃபாஸ்ட் கவுண்டர் கொடுத்துருக்காங்க. ஸ்பைஸ் ரேக்கு, மேலே லாஃப்ட் எல்லாமே அழகாக கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. டைல்ஸும் சூப்பராக இருக்குது. 2 ஜன்னல் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஒரு ஸ்பேஷியஸான ஒரு வீடு எங்கேயும் பார்த்துருக்க மாட்டீங்க. ஒரு பங்களா டைப் வீடு தாங்க நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டோரை பற்றி சொல்லி ஆகணும். நிறைய இடத்துல வந்து ப்ரஸ்டூட் டோர் போடுவாங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா டீக் டோரே போட்டிருக்காங்க. ஃபுல்லாக அழகாக பாலிஷ் பண்ணியிருக்காங்க. டபுள் கலர் ஷேட்ல இந்த பெட்ரூம் இருக்குங்க. இந்த பெட்ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 9க்கு 12ன்ற சைஸ்ல மேலே எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு நல்ல ஒரு பெரிய ஜன்னல் கொடுத்து லாஃப்ட்டும் ஃபுல்லாகவே வந்து கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. எவ்வளோ ப்ரீமியமாகவும் அழகாகவும் இருக்கு பாருங்க. ஸோ மறுபடியும் ஹாலுக்கு வந்துட்டோம். இது வந்து காமன் ரெஸ்ட் ரூமுங்க. காமன் ரெஸ்ட் ரூம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அழகாக வந்து ஃபுல்லாகவே வந்து ஃபர்னிஷ் பண்ணியிருக்காங்க. ஒரு 5க்கு 7ன்ற சைஸில் காமன் ரெஸ்ட் ரூம், சீலிங் இருக்குமே டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. அதுதான் இதில் வந்து ஹைலைட்டிங்க. இந்த படிக்கட்டு கீழே வந்து உங்களுக்கு வந்து இன்வெர்டர் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. வாங்க மாடிக்கு போயிட்டு மாடியில் இருக்க 3 பெட்ரூம் பார்த்துடலாம். கீழே ஒரு பெட்ரூம் பார்த்தாச்சு. நல்ல ஒரு அழகான ஒரு அகலமான ஸ்டெப்ஸு, ஃபுல்லாகவே கிரானைட்ல எஸ்எஸ்ல வந்து ரெயிலிங் பண்ணியிருக்காங்க. எவ்வளோ ப்ரீமியமாகவும் அழகாகவும் இருப்பாங்க. மேலே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு சின்ன லாபி ஏரியா மாதிரி பண்ணியிருக்காங்க. ஸோ மொத்தம் 3 பெட்ரூம் இருக்குங்க மேலே. இதில் வந்து ஃபர்ஸ்ட் பெட்ரூம் பார்த்துடலாம். இந்த பெட்ரூமோட டோரும் நல்லா அழகான ஒரு ஃபர்ஸ்ட் டோர் தான். உங்களுக்கு வந்து டீக்கில் பண்ணியிருக்காங்க. டபுள் கலர் ஷேடில் இங்கே வந்து பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு பெரிய ஜன்னல் கொடுத்துருக்காங்க. மேலே எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு அழகாக வந்து ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. எவ்வளோ ப்ரீமியமாக அழகாக இருக்காங்க. கபோர்டு எல்லாமே நல்லா டெப்த்தான கபோர்டு தாங்க. கபோர்டு பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமாக அழகாகவும் இருக்குங்க. இது ரெஸ்ட் ரூம். ரெஸ்ட் ரூம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5க்கு 9ன்ற சைஸில் வென்டிலேஷனோட நல்லா அழகாகவே இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டோட தேர்ட் பெட்ரூம். இதோட டோரும் நல்லா அழகான ஒரு டீ கொடுத்து வந்தாங்க. இது பெட்ரூமா இல்லை ஹாலான்ற லெவலில் நல்லா 2 ஜன்னல் வச்சு மேலே எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு அழகாக ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. டபுள் கலர் ஷேடில் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. ஹாலோட சைஸ் பாருங்கள், எவ்வளோ ஸ்பேஷியஸாகவும் அழகாக இருக்குது. இதுலேயும் ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து அழகாக வந்து ப்ரொவிஷன் பண்ணியிருக்காங்க. இது ஒரு அட்டாச் டாய்லெட் இருக்குது. டாய்லெட்டும் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டீசென்ட் சைஸில் உங்களுக்கு வந்து ஒரு 6க்கு 8ன்ற சைஸில் உங்களுக்கு வந்து ரெஸ்ட் ரூம் வித் வென்டிலேஷனோட நல்லா அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. எல்லாமே இந்த வீட்டை பொறுத்தவரைக்கும் பெருசு தாங்க. ஸோ சூப்பரான ஒரு எலிகன்ட் ஸ்டைலில் ஒரு ப்ரீமியமான ஒரு வீடு தாங்க. இது ஒரு செட்பேக் டோரு. இது பால்கனிங்க. பால்கனியோட சைஸ் பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு 10க்கு ஒரு 15ன்ற சைஸில் இந்த வந்து பால்கனி அமைஞ்சிருக்குங்க. மேலே எல்இடி ஸ்பாட்லைட் போட்டு அழகாக வந்து ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. எவ்வளோ பர்குலா டிசைன் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. இதுல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு ஃபோர்த் பெட்ரூம். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு ப்ரெஸ் டோரில் பண்ணாமல் உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே டீக்கில் பண்ணியிருக்காங்க. உள்ளே வந்தீங்கன்னா டபுள் கலர் ஷேடில் நல்லா ஒரு பெரிய ஜன்னல் வச்சு இந்த பெட்ரூம் இருக்குது. பெட்ரூமோட சைஸ்னு பார்த்தீங்கன்னா ஒரு 9க்கு ஒரு 12 சைஸில் இந்த பெட்ரூம் இருக்குது. மேலே எல்இடி ஸ்பாட்லைட் போட்டு அழகாக வந்து ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. ஒரு ப்ரீமியமான ஒரு 4 பெட்ரூம் வீடு தாங்க பார்த்தோம். பார்த்தோன்னே பிடிக்கும் இந்த ப்ராப்பர்ட்டி. எவ்வளோ வந்து சூப்பராகவே அழகாகவும் இருக்குது பாருங்க. இந்த இதே போன்ற உங்களோட ப்ராப்பர்ட்டி விளம்பரப்படுத்தணுமா? ஸ்க்ரீனில் நம்பர் கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண சொன்னாங்க, சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்க லைக் பண்ணுங்கள். Thank you.